அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கர்மாவை கழிக்க எளிய வழி என்ன, நமது கர்மாக்களை கரைக்க எளிய வழி என்ன அப்படின்னு. இப்போது இதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க, நீங்கள் என்ன நம்புறீங்க, எதை உண்மைன்னு நம்புறீங்க? நம்ம வாழ்க்கையில் கர்மா இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, நம்ம வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் நிறைய தடை வருது. இதெல்லாம் நாம் பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்மாக்களினுடைய விளைவு. அதைத்தான் நாம் இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இந்த கர்மாக்கள் கழியாமல் நம்ம வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் வராது. நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனால் கூட அனைத்தும் கர்ம வினைப்படிதான், கர்ம விதிப்படிதான் அது நடக்கும். அதைத்தான் கிரகங்களும் சுட்டி காட்டுது அப்படின்னு நம்புகிறோம். சரி, இப்போது இந்த கர்மாவை கரைக்கவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் தான தர்மம் செய்யுங்க, கர்மா கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, தான தர்மம் செய்தும் உங்களுடைய வாழ்க்கை மாறவே இல்லைன்னா? சரி, தான தர்மம் செய்வது நல்லது தான், ரைட், ஓகே, அது ஒரு பக்கம் வச்சுக்குவோம். உங்களுக்கு கர்மா இருக்குது அப்படிங்கிறத இதை வச்சு தான் முடிவு பண்ணுறீங்களா? அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஒரு மனுஷன் அவனுக்கு கர்மா இல்லைன்னா அவனுக்கு எந்த பிரச்சனையுமே வராது, அப்படித்தானே? அவன் சுகமாக வாழ்வான், அப்படித்தானே? அவன் உழைக்கவே தேவையில்லை, அப்படித்தானே? அவனுக்கு எப்படியாவது ஒன்று பணம் வந்துடும், அப்படித்தானே? இதெல்லாம் வந்துங்க ஆன்மீகத்தில் உங்களை வளரச் செய்யாமல் மழுங்கடிச்சு விடும். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு கர்மா இருக்குதுன்னே வச்சுக்குவோம். ஒரே ஒரு எளிய முறையை நான் ரொம்ப தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். என்றைக்கு உங்களுடைய மனம் உங்களுடைய இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணைவுக்கு வருதோ, உங்கள் மனம் உங்கள் இறை வழிகாட்டுதலின் சொல்படி நடக்குதோ, உங்களுக்கு எந்த வினை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் இறை வழிகாட்டுதலால் நீங்கள் வழிநடத்தப்படும் போது நீங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வீர்கள். அது உங்களுக்குள்ள பேலன்சிங் ஆக்டை கொண்டு வந்துடும். நீங்கள் இந்த பூர்வ ஜென்ம கர்ம வினையை நம்பாதீங்க, விட்டுருங்க அதை. ஏன் சொல்கிறேன்னா, அப்படி நான் நம்புறதுனால நான் பாவிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆழமாக சப்கான்ஷியஸில் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிக்கிறீங்க. அப்போ நான் பாவம் பண்ணியிருக்கிறேன், என் பாவம் இருக்குது அப்படின்னு. ஆனால் எந்த ஜென்மத்தில் எந்த பாவம் பண்ணீங்கன்னு உங்களுக்கு கர்மாவை கரையிறதுக்கு இதெல்லாம் வழின்னு சொல்கிறவங்க சொல்கிறது கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு ஏடில் போய் பார்த்தீங்கன்னா, ஒரு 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 இந்த ஜென்மத்தில் இந்த பாவம் பண்ணேனே வெயின்னு வருதுன்னு வைங்களேன், வேற ஒரு ஏடு போய் பாருங்கள், அதில் வராது. இந்த பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் என்ன, நான் என்ன பண்ணேன்னு உங்களால் கன்க்ளூஷனுக்கு வரவே முடியாது. ஆனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் செய்த தவறுகள் இருக்கலாம். அதுக்கு நான் இன்னொரு வழி சொல்கிறேன். என்ன தவறு செஞ்சீங்களோ அந்த தவறை திரும்ப செய்யாதீர்கள். ரெண்டாவது, அதற்கும் ஆப்போசிட்டான நடத்தையை நீங்கள் பண்ணுங்க. இப்போ ஒருத்தரோட துரோகம் பண்ணியிருக்கிறீங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோமே. இனிமேல் யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள். அப்போ அந்த நம்பிக்கை துரோகத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது என்ன? உண்மையாக இருக்கிறது, வெளிப்படையாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு மேலே சிறந்த பரிகாரம்ன்றது எதுவுமே கிடையாது. ரெண்டாவது நான் என்ன சொல்வேன்னா, என்றைக்கு உங்களோட மனம் இறை வழிகாட்டுதலால் வழி நடத்தப்படுதோ அந்த இறை வழிகாட்டுதலுக்கு தான் தெரியும் உங்களோட பிறப்பின் நோக்கம் என்ன, எதற்காக இங்கே வந்திருக்கிறீங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகள் என்ன, உங்களோட எனர்ஜி சென்டர்ஸ் எப்படி அலைன் ஆயிருக்கு, எல்லாமே அதுக்கு தான் தெரியும். இப்போ தான தர்மங்கள் செய்யுங்கள், இந்த செய்யுங்கள், அதை செய்யுங்கள்னு சொல்ற சாமியார்களுக்கு உங்களுடைய விதி நிர்ணயம் தெரியுமா? பொதுவான ஒரு பதிலை சொல்கிறார்கள். ஆனால் இந்த தான தர்மத்திலும் நிறைய புரிதல் தேவைங்கிற நான். இப்போ என்னுடைய மரணம் சம்பந்தமான வீடியோக்களை பார்த்து தனக்குள்ள நிறைய மாற்றங்களை செஞ்சுக்கிட்ட மனிதர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வகையில் ஒரு கடுகளவேனும் நன்மை அடைந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 லட்சம் பேர் இருக்கும். அதில் நிறைய நன்மைகள் அடைஞ்சவங்கன்னு குறைஞ்சபட்சம் நான் 15 லட்சம் பேர் சொல்லுவேன். ஆறுதல் அடைந்திருக்கிறார்கள், மாறுதல் அடைந்திருக்கிறார்கள். இப்போ இவங்களுக்கு நான் அந்த ஞானத்தை பகிரல அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஹீல் ஆகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதுன்னு வச்சுக்குவோம். இப்போ நான் இந்த ஞானத்தை பகிராமல் நான் தான தர்மம் செய்கிறேன், இந்த 30 லட்சம் பேர்த்துக்கும் நான் வந்து தான தர்மம் செய்கிறேன்னு வைங்களேன், அது அவர்களுக்கு நிறைவேற்றுமா? எல்லாத்துக்கும் நான் சாப்பாடு போடுறேன், ஒரு ஒரு வேளை சாப்பாடு, அது உங்களோட பிரச்சனையை நிவர்த்தி செய்யுமா? அப்போது நான் என்னுடைய குறிக்கோள் என்ன, என்னுடைய நோக்கம் என்ன, எதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன், நான் எதை தர வேண்டும் அப்படின்னு அதை தருவதற்கும் அதை பெற தயாராக இருக்கும்போது மக்கள் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள் நடக்கிற ஒப்பந்தம் தான் உண்மையிலேயே எனக்கு தான தர்மம். புரியுதுங்களா நான் சொல்றது? எல்லாரும் போய் சாப்பாடு போட்டால் கர்மா கலையுன்றது வந்து சாப்பாடு போடுறது நல்லதான சாமி, நான் இல்லைங்களே. ஆனால் அது ஒன்று தான் அப்படின்னு கிடையாது. எல்லா மனுஷங்களுக்கும் அவனோட உணவை உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கான சக்தி இருக்கு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, எதை நீங்கள் தானமாக செய்ய வேண்டும், தர்மமாக செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறை வழிகாட்டுதல் முடிவு செய்யணுங்கிற நான். புரியுது? தான தர்மம்னு சொல்லிட்டாலே சாப்பாடு கொடுக்கறது, இது கொடுக்கறது, மாட்டுக்கு கீரை கொடுக்கறதுன்றதோடு நிறுத்திக்காதீங்கன்ற நான். அப்படியெல்லாம் பண்ணி உங்கள் வாழ்க்கை மாறுச்சுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணல, அப்படி மாறலை, அப்படியே தான் இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எந்த கர்மவினை இல்லை என்றாலும் இந்த பிறவியில் இல்லை எந்த பிறவியிலும் சவால்கள் என்பது இருக்கும். ஒரு வீடியோ கேம் விளையாடுறீங்க, அது எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, அந்த விளையாட்டுக்குரிய சவால் இல்லாத வீடியோ கேம்னு ஒன்று பார்த்துருக்குறீங்களா? ஏன் சவால் இல்லைன்னா நீங்கள் விளையாடுறவனுக்கு போர் அடிச்சு போயிடும், அதில் அவன் திறமை வெளிப்படாது. இப்போ ஒரு ஷூட்டிங் கேம் இருக்குது, அதில் சவால் இருந்தால் தானே பட பட படன்னு ஷூட் பண்ண முடியும்.
எப்போ ஆச்சும் ஒன்றா ஷூட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, ஷூட் பண்ணதெல்லாம் பட்டுக்கிட்டே இருக்குது, அப்படியே உட்காந்துருப்பீங்க. அதில் உங்களோட திறமை என்பது வெளிப்படாது, அப்படியே இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பிறப்பின் நோக்கத்திலேயே சில சவால்கள் வைக்கப்பட்டிருக்கும். ஒரு ஏழை குடும்பத்தில் நீங்கள் பிறக்க வேண்டும் என்று உங்கள் ஆன்மா விரும்பி இருக்கும். ஏன்னா உங்களுக்குண்டான சுபிஷத்தை நீங்களே உருவாக்க வேண்டும் என்பது உங்கள் விதியாக இருந்ததுன்னா யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் உதவி கொள்ள வேண்டும் என்பதுதான் உங்களுடைய மையம். அப்போ இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க? இதெல்லாம் என்னோட கர்மான்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த ஆழமாக பதிவு பார்த்தீங்களா உங்களோட நம்பிக்கை, இது பல்வேறு வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்படின்னா, நீங்கள் எதை பூர்ணமாக நம்புறீங்களோ அதற்கேற்ற மாதிரி உங்களோட நிஜத்தை கட்டமைக்கும். அப்போ உங்களுடைய பூர்ணமான நம்பிக்கை என்பது என்னன்னா, நான் பாவின்றதிலிருந்து ஆரம்பிக்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்கள், உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. அதில் எந்த விஷயம் உங்களுக்கு உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் கொடுக்குதோ அதில் எளிமையாகவே உங்களுக்கு கவனம் செல்லும். ஃபோக்கஸ், அட்டென்ஷன், கான்சன்ட்ரேஷன் எல்லாம் வரும். அதிலிருந்தே நீங்கள் உங்களுடைய கலைத்திறனை வெளிப்படுத்துவீர்கள். அதில் எந்த கலைத்திறனை நீங்கள் வெளிப்படுத்துறீங்களோ அதை பெறுவதற்கு மக்கள் தயாராக இருப்பாங்க. இப்போ எப்படி என்னுடைய ஞானத்தை பெறுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்களோ, அதன் மூலமாக அவங்களுக்குள்ள நல்ல மாற்றம் நடக்குதோ, அது மாதிரி நீங்கள் உங்களுடைய செட் ஆஃப் ஆடியன்ஸை இன்ஸ்பயர் பண்ணுவீங்க. அந்த தான தர்மத்தை செய்தாலே போதுமானது. ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் சிரமமே வரக்கூடாது, சிரமம் வந்துச்சுன்னா கர்மான்னு ஒரு முடிவுக்கு நீங்கள் போனீங்கன்னா கஷ்டம். நான் தான் சொல்கிறேனே, உங்கள் இறை வழிகாட்டுதலால் நீங்கள் வழி நடத்தப்படும் போது எந்த இம்பேலன்ஸையும் அது பேலன்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். அந்த ஒரு எளிமையான உண்மையை விட்டுட்டு உங்களோட மனம் எங்கெங்கெல்லாம் அலைபாயுது பாருங்க. கர்மாவை கரைக்கிறது எப்படி? கர்மான்னு என்ன தெரியாது உங்கள் மனத்துக்கு, நீ என்ன பண்ணியிருக்கணும்னு தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்று நோக்கி சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் மாயை, புரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்குள் இருக்கும் இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனம் ஒருங்கிணைவுக்கு வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் ஆன்மீகத்தினுடைய முதல் மற்றும் இறுதி கேள்வியாக இருக்கணும். ஒன்ஸ் அது நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் இறை வழிகாட்டுதல் என்ன சொல்கிறதோ அதன்படி செய்யுங்கள். சரி, எப்படி அதை இறை வழிகாட்டுதலை புரிஞ்சுக்கிறது? அது உங்களுடைய ஆர்வமாக உற்சாகமாகத்தான் அது வெளிப்படும். அதனோட கம்யூனிகேஷன் சச்சிதானந்த நிலையிலிருந்து அது உங்களை வெளிப்படுத்துறதுனால, வழி நடத்துறதுனால உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் தான். அப்போது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் தான் அது வழி நடத்தும் அப்படின்னு சொன்னால் உங்கள் மனம் எதில் தயாராக இருக்கும்னா, எனக்கு பிரயோஜனம் தரக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், அதுக்கு செயல் வடிவம் கொடுக்குன்ற அந்த ஒழுக்கத்தில் அந்த மனம் இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எது உங்களுக்கு பிடிக்கும்னு இப்போ தோணுதோ இந்த கணத்தில் அதை செய்யுங்கள். பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில், நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் அது என்ன பண்ணும்னா, உங்களுக்குள்ள ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்ணும்போது எப்படி ஒரு இன்ஜினை வந்து மெல்ல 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 அந்த காலத்தில் சுற்றுனாங்கன்னா அந்த கார் ஸ்டார்ட் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃப்ளோவில் போயிடுவீங்க. அதனால் நீங்கள் இந்த பிறவியில் எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, போன பிறவிகளை விட்டு தள்ளுங்க, அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இந்த பிறவியில் எந்த தவறு செஞ்சிருந்தாலும் first come to alignment with your own divine self.
Act from it. அதிலிருந்து செயல் வடிவம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா பிடிச்ச விஷயங்களை எல்லாம் சமநிலைக்கு போகும். இந்த உண்மையை விட்டுட்டு மறுபடியும் இதை கொடுக்கட்டுமா, இந்த பரிகாரம் பண்ணட்டுமா, அந்த பரிகாரம் பண்ணட்டுமான்னு உங்களோட இறை வழிகாட்டுதலை கேட்காம அதன் பாதையில் செல்லாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் மறுபடியும் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். இது தொடரும். தான தர்மத்திலே நான் ஒன்று சொல்கிறேங்க. இப்போது <clears throat> நிறைய, இப்போ நீங்கள் ஒரு திருவண்ணாமலையில் போயிட்டு நீங்கள் தான தர்மம் பண்ணுறீங்க, எத்தனையோ பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க. வர்றவன் வந்து அவனுக்கு வீட்டில் ஊரில் வந்து 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து இருக்கும். ஆனால் அவனுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா நல்லதுதான், நான் இல்லை நான் மறுக்கல. ஆனால் அதுதான் அவனுக்கு உண்மையிலே தேவையானா அது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனே அவனுக்கு சாப்பாடு வாங்கிக்க முடியும். நீங்கள் தான தர்மம் செய்ய வேண்டும் என்பது உங்களுக்குள்ள ஒரு ஏகாந்தம் ஏற்படுகிறது, உற்சாகம் ஏற்படுகிறது, ஆத்மார்த்தமான திருப்தி ஏற்படுகிறதுன்னா தாராளமாக பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு தானம் தர்மம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு கொடுங்க. அனாதை குழந்தைகளோ, அபேண்டன் கைவிடப்பட்ட குழந்தைங்க, ஏன்னா அவங்களால உழைச்சி சம்பாதிக்க முடியாது, மென்டலி ரிட்டார்டட், பைத்தியமான அவங்களுக்கு வேலை கிடைக்காது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். முதியோர்கள், வயோதிகர்கள், அவர்களால் எந்திரிச்சு உழைக்க முடியாது, அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சிங், அவங்களுக்கு வந்து உடல் அப்படிங்கிறது வந்து ஒத்துழைக்காது, அவங்களுக்கு பிறவியிலேயே வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கும் கூட அவங்களுக்கும் திறமை இருக்குது, பட் ஆனால் அந்த தானத்தை நீங்கள் செய்யலாம். மொத்தத்தில் ஒரு உண்மையான தான தர்மம் என்னன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் ஒரு 100% சக்தி, அவன் சக்தியை கொண்டே எவ்வாறு சுபிட்சத்தை உருவாக்குவது அப்படிங்கிறத அவனோட இறை வழிகாட்டுதலே சொல்லிக் கொடுக்கும். அதுக்கு அவன் என்ன செய்ய வேண்டும், அவனுக்கு பிடிச்ச விஷயங்களை கவனம் செலுத்தணும்னு சொன்னீங்கனாலே இங்கே நாம் யாருக்கும் சாப்பாடு போடணுன்ற அவசியம் கிடையாது. இதே வள்ளலாரோட கோயிலுக்கு நான் போயிருக்கிறேன். அங்கே பாண்டிச்சேரி பக்கத்தில், ஐ மீன் சிதம்பரம் பக்கத்தில், அங்கே நான் போயிருக்கிறேன். அங்கே ஒரு 100 பேர் டெய்லி சாப்பிட்றதுக்காகவே உட்காந்துருக்காங்க. நான் பார்க்குறேன், அதை குறைய சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். அந்த இடத்த சுற்றி அத்தனை பாலித்தீன் கவர் இருக்குது, ஒரு 1000 பாலித்தீன் கவர் இருக்கும். இந்த 100 பேரும் டெய்லியும் சாப்பிட்றாங்க, அங்கே வள்ளலார் சபையில் சாப்பாடு போடுறாங்க. ஆனால் எந்திரிச்சு போய் அந்த அந்த இடத்த சுத்தமாக வச்சிருக்கணுன்ற தன்மை இல்லை. அப்போ என்ன ஆக்குது, நீங்கள் பண்ணுற தான தர்மமே அவர்களோட சோம்பேறி ஆக்குது. என்னால் முடியாது, நமக்கு இங்கே சோறு கிடைக்குது, நம்ம இங்கேயே உட்காந்துக்கோங்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு நீங்கள் ஒரு வேலை கொடுங்க, எனக்கு டெய்லி ஒரு 50 ரூபா கொடுத்தாலும் ஓகே, 25 ரூபா கொடுத்தாலும் ஓகே, நான் சாப்பிட்டுட்டு எனக்கு அந்த 25 ரூபா கூலி வாங்கிட்டேன்னு சொன்னால் நாம் அப்படி தானம் கேட்க வேண்டிய அவசியம் வராது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கர்மாக்கள் கழியிறதும் இதில் ஒரு மாயை உண்டு. இந்த தான தர்மம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்றதுலையும் ஒரு புரிதல் வேணும். இந்த கர்மாவை கழிக்கிறத பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. உங்களுடைய இறை வழிகாட்டுதல் சொல்படி கேளுங்க. உங்கள் மனதினுடைய வேலை அது ஒன்று மட்டும்தான். தானாக எது பேலன்ஸ் ஆகணுமோ அது பேலன்ஸ் ஆகும். எதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமோ அதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இதுக்கு மேலே ஆன்மீகம் கிடையாது.
அதுக்கு மேலே உண்டுன்னு சொன்னால் அதை நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் இறை வழிகாட்டுதல் சொல்லாத எந்த ஒரு வித்தையும் எந்த ஒரு வழிகாட்டுதலும் உங்களுக்கு நேர விரயத்தை தான் தரும். இது எனக்கு தெரிந்த ஆன்மீகம். நான் எனக்கு எதில் ஆர்வம் வருதோ அதில் மட்டும்தான் கவனம் செலுத்துகிறேன். உற்சாகம் வரக்கூடிய விஷயங்களில் மட்டும்தான் கவனம் செலுத்துகிறேன். அது எனக்கும் எப்படி நன்மையாக மாறுகிறது, பிறருக்கும் எப்படி நன்மையாக மாறுகிறது அப்படின்ற ஒரு கிளாரிட்டியில், ஒரு அனுபவத்தில் உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.